கள்ளக்குறிச்சி ஸ்ரீ சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலே பரணாபகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவி செல்வி ஸ்ரீமதியினுடைய மர்மமான மரணம் குறித்து அவருடைய தாயார் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் தேதி கள்ளக்குறிச்சி காவலத்தில் போர கொடுத்து அந்த வழக்கில் முறையான புலர் இன்றி அவர் போராடுகிறார்கள் கூட மாற்றப்பட்ட வழக்கிலே உரிய முறையில் விசாரணை செய்யப்படாமல் அந்த வழக்கில் குற்றம் ஐந்து சாட்டப்பட்ட விடுவித்து விட்டு இயற்கைக்கு மாறான மரணம் என்பதை ஒப்புக்கொள்ளப்பட்டு இதற்கு காரணம் இங்க இருக்க நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவனுடைய சில முக்கியமான புள்ளிகள் அவர்கள் பின்னால் இருக்கப்படுவது என்று சொல்லி பல முறை அவர்கள் அவருடைய தாயார் செல்வி பெயர் கூட இந்த வழக்கில் காவல்துறை அதனுடைய தலைமையாக இருக்கக்கூடிய டிஜிபி அன்றைக்கு இருந்த சதீஷ் அவர்களே இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு தற்கொலை என்று முன்னறிவிப்பாக அறிந்துவிட்டார் அது மட்டுமல்ல உடற்கூராய்வு செய்கிற போது கோகுல்ராஜ் வழக்கைப் போல ஒரு மூன்றாவது சிறப்பு மருத்துவர் போட வேண்டும் என்று சொல்லி மூத்த வழக்கறிஞர்கள் சங்கரசர் சென்னையிலே வாதாடிய போது கூட நீதிபதி மாண்புமிகு சதீஷ்குமார் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை முதலாவது செய்யப்பட்ட குடற்கூறாவிலேயே தவறி இருந்தது என்பதை அவர்களே பார்த்தார்கள் பல உடல் ஏற்படுத்தக்கூடிய காயங்கள் எலும்பு குருகள் குறிப்பிடப்படவே இல்லை ஆகவே நீதிமன்றமே இரண்டாவது முறையாக ஒரு குழுவாக மருத்துவர்களை போட்டு உதவி செய்யப்பட்டது அப்போது கூட தொடர்ந்து போராடியும் நாம் கேட்டிருக்கிற மூன்றாவது மருத்துவர் அது நியமிக்கப்படவில்லை ஆகவே அந்த மருத்துவருடைய அறிக்கையை வைத்துக்கொண்டும் காவல்துறையை கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் உட்பட்ட வைத்துக்கொண்டும் குற்றச்சாட்டப்பட்டிருந்த ரவிக்குமார் அவரை சார்ந்திருக்கூடிய நான்கு பேரும் பிணை கேட்டு போராடிய போது உயர் நீதிமன்றத்திலே மாபெரும் இளைஞரின் அவருடைய நீதிமன்றத்தில் இந்த ஸ்டேட்டஸ் போலீஸ் போட்டிருக்கிற சிபிசிடி போட்டக்கூடிய ஸ்டேட்டஸ் போட்டை வாங்கி கொண்டு இது ஒரு தற்கொலை என்று சொல்லி முன்கூட்டியே அவர்கள் அறிவித்தார்கள் அது ஒரு வழக்கை புலனாய்வு செய்து முழுமையாக குற்றப்பத்திற்கு தாக்கல் செய்கிற போதுதான் வழக்கிலே குற்றம் என்று சொல்ல வேண்டும் அதற்கு முன்பாகவே நீதிபதிகளுக்குரிய கருத்து என்பது ஏற்புடைய அல்ல என்ற காரணத்தினால் உச்ச நீதிமன்றத்தை அணுகி செல்வியவர்கள் கேட்டார்கள் உச்ச நீதிமன்றம் அவ்வாறு குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே இது என்று என்று தவறு சொல்லி அந்த ஆப்சர் நீக்கிவிட்டு புலனாய்வு செய்ய சொன்னார்கள் ஆனால் அப்பொழுதே உச்ச நீதிமன்றத்திலே காவல்துறை வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது என்பதை போல சொன்னார்கள் அதற்கு பின்பாகவும் உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கூடிய இரண்டு ஆப்சர்வேஷனும் தவறு என்று சொன்ன பின்னாலும் கூட இந்த வழக்கிலே முறையான புல விசாரணை செய்யாமல் கடந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி இந்த வழக்கில் முன்னூற்றி ஐந்து என்று சொல்லக்கூடிய ஈதாசா பிரிவு ஒரு சிறுவர் ஒருவர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டால் அது முன்னூத்தி ஐந்து வரும் அதே போல இந்த வழக்கில் ஜே ஜே ஆக்ட் சிதாருடைய சட்டம் வரும் இந்த ரெண்டு சட்டங்கள் இருக்கக்கூடிய அவங்களையெல்லாம் நீக்கிவிட்டு வெறும் அந்த விடுதியை முறைப்படி அனுமதி பெறாமல் நடத்தியிருக்கார் என்ற ஒரே ஒரு குற்றச்சாட்டை மட்டும் போட்டு இந்த வழக்கில் முடித்து விட்டார்கள் அந்த முடிக்கப்பட்டிருக்கிற க்ளோஷர் ரிப்போர்ட்டை விழுப்புரத்தில் கூடிய சிஜிஎம் கோர்ட்டில் தாக்கல் செய்தார்கள் அந்த தாக்கல் செய்கிற போது சட்டத்தின்படி உயர் தீர்ப்பின்படி யார் புகார் அவருக்கு முறைப்படி அடைப்பாணி கொடுத்து ஆட்சியபை கேட்க வேண்டும் அந்த வகையில் தான் கேட்கப்பட்டது அங்கேயே நாங்கள் விழுப்புரத்தில் வாதாடினோம் அதற்கு பிறகுதான் நீதிமன்றம் இங்கே தனியாக அமைக்கப்பட்டது மாவட்ட தலைமை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் சிஜிஐ கோர்ட் அமைக்கப்பட்டது ஆகவே இந்த நீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு சம்மன் வந்த பின்னால் சென்ற முறை வந்து நான் வாதாடினேன் அப்போது இந்த தரப்பில் அரசு தரப்பிலே ஆஜரானவர்கள் வாய்தா கேட்டார்கள் ஆகவே தான் இன்றைக்கு முழுமையாக இந்த வழக்கிலே ஏன் நாங்கள் இருந்து முக்கியமான ஒரு ஆவணங்களை கேட்டிருக்கிறோம் இந்த வழக்கிலே இருக்கிற எஃப்ஐஆர் ஃபார்ம் நைன்டி ஒன் மற்றும் இருக்கக்கூடிய புக்குகளில் தான் நாங்கள் கேட்டுக்கிறோம் அதே ஒரு சிசிடிவியை பொறுத்த இருபத்தாறு சிசிடிவிகள் ஓப்பன் செய்யப்பட முடியும் என்று சொல்லி எக்ஸ்பென்ஸ் சொல்லியிருக்கிறார்கள் அதோடு சேர்ந்து காலையிலே பேசக்கூடிய அந்த தொலைபேசி தொடர்பு காவல்துறைக்கும் சாந்திக்கும் ரவிக்குமாருக்கும் காவல்துறைக்கு இருக்கக்கூடிய அந்த தொலைத்தொடர்பு போல செல்விக்கு கொடுத்திருக்கிற தொடர்பு இவை பற்றி கூடிய சிடிஆர் சிடிஆர்லிஸ்டும் ஐபிடிஆரையும் கேட்டிருக்கிறோம் அதை பற்றி இன்றைக்கு நீதிபதி அவர்கள் முழுமையாக கேட்டார்கள்